அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பர்பஸ் ஆஃப் இன்னைக்கு மீட்டிங் வந்து ஆக்சுவலி வெற்றியாளர்களை நீங்க சந்திக்கிறீங்க ஒன்று. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லணும்னா, வெற்றியாளர்கள் இன்னைக்கு சொல்லக்கூடியவங்க இதுக்கு முன்னால எப்படி இருந்தாங்க, அவ்வளவுதான். இருக்குங்கிறது உறுதியான. ஸோ இப்போ ஒரே விஷயத்தை தான் சொல்லிக்கிறேன். நீங்க உங்களுடைய நோக்கம் சிவில் சர்வீஸ் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, அதை சொல்லுவாங்க. அந்த எக்ஸாம் எப்படி ஏதுங்கிறத டீட்டெயிலாக அவங்க சொல்லுவாங்க. என்னோட ஒரே ஒரு இது மட்டும் தான் சொல்லுவேன், உங்க தன்னம்பிக்கையை விட்டு கொடுக்காதீங்க. Be confident always. அப்போ ஒரு கேள்விக்குறி இருந்தது நமக்கு. என்ன கேள்விக்குறினா, நம்மளால முடியுமா, இன்ஹிபிஷன், தயக்கம். நம்ம இருக்கிறோம், கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கோம், நம்மளால முடியுமா, இப்படிலாம் இருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனா இருந்தாலும் நம்மளால முடியும்னு ஒண்ணு நினைச்சு உட்கார்ந்து நம்ம ஒரு சின்சியரா அதற்கான வழி, நமக்கு சில வழி, என்னென்ன வழி இப்பெல்லாம் சொல்றாங்க இல்லையா, என்ன இதெல்லாம் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, அதை நோக்கி நம்ம பயணிக்கிறப்ப நமக்கு சக்சஸ் கிடைக்கும். சொல்லுவாங்க, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கணும்னா நம்முடைய சிந்தனை தெளிவு இருக்கணும். அதற்கு முக்கியமானது எண்ணங்கள் அது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் எண்ணங்களை எப்படி செதுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் எண்ணங்களை எதை நோக்கி நாம வச்சிருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். டாக்டர் அப்துல் கலாம் சொல்லிட்டு போன அந்த கனவு காணுங்கள் அப்படின்னு, ட்ரீம், ப்ளீஸ் ட்ரீம் அப்படின்னாங்க. அந்த ட்ரீம் தான் சத்தியமா சொல்றேன். அந்த கனவுகள் நான் சிறு வயசுல நான் பார்த்தது, வளர்ந்தது, என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்த கனவு தான் எனக்கு நினைவாக்கி இன்னைக்கு நான் ஒரு பதவியில இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த சிறு வயசுல நான் கண்ட கனவு தான். சிவில் சர்வீஸை பொறுத்தளவுக்கு டீட்டெயிலாக அண்ணாச்சியெல்லாம் ரொம்ப பேசுவாங்க. அதனால நான் அந்த ஏரியாக்குள்ள ரொம்ப நான் போக விரும்பல. இந்த உங்களோட தன்னம் இதா இருக்கணுங்கிற இந்த விஷயங்களை மட்டும் பகிர்ந்துக்க சொல்றேன். எந்த சூழ்நிலையிலும் நாம் என்னவா இருக்கணும், தன்னம்பிக்கையோட இருக்கணும். இதுல நான் என்ன ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது, லைஃப் is beautiful அப்படின்னு நான் நினைப்பேன். என்னோட ஒரு இது சொல்லணும்னா, life is beautiful, take it as it is, take it as it is, aim for the best, aim for the best, but live with present, live with today, live with reality. நன்றி, வணக்கம்.